Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ஒரு இன்னொரு சூப்பரான அழகான ஒரு ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கலர், Royal blue colour. நல்லா சூப்பராக அழகாக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதோட காம்பினேஷன் சாரீ பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு. எனக்கு இல்லை என்னடா இது ப்ளூ கலருக்கு போய் மெரூன் கலர் சாரீ காம்பினேஷன் கொடுத்துருக்காங்களே நான் நினச்சேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா மெரூன் கலர் தான் இதோட சாரீ, டார்க்கு கரும் மெரூனு. ஸோ நான் வந்து என்ன இப்படி கொடுத்துருக்காங்களே அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து யோசித்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து அந்த சாரியோட கலர் த்ரெட்டு வந்து இதுக்கு ஃப்ரெஞ்ச் நாட்டாக யூஸ் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருந்தது, அட்ராக்டிவாக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த கட் பீட்லாம் போடும்போது சூப்பராக இருந்தது. நெக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் டிசைன். இதே டிசைனு நான் வந்து பார்த்திங்கன்னா நாலு ப்ளவுஸ் போட்டிருக்கேன். நாலு ப்ளவுஸுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுலேயே வந்து கொஞ்சம் கிராண்டாகவும் பண்ணியிருக்கேன், சிம்பிளாகவும் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கும் வாங்கினேன், மூணாயிரத்தி ஐநூறுரூபாவும் வாங்கினேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். Ash colour, red colour blouse ஒன்று போட்டேன், இது மூணாவது ப்ளவுஸ். ஸோ இதே டிசைன் நான் வந்து ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் போட்டிருக்கேன். ஸோ அது என்னவோ தெரியல எனக்கு ஆர்டரு. அப்புறம் ஒரு ராமர் ப்ளூ ஒன்று போ போட போகிறேன், அதுவும் போட்டிருக்கேன் இப்போ தான், அது ஒன்று போடணும். இதே சேம் டிசைனே நாலு ப்ளவுஸ் வந்து நான் வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒன்று ஒன்று வந்து ஒரு ஒரு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி போட்டேன், புரியுதுங்களா? ஏன்னா அந்த எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம கொஞ்சம் அதில் ஒரு சில பீட்ஸ்லாம் ஆக்டிவேட் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஐநூறாயிரம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஒரு சில பீட்ஸ்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணலை, நான் வந்து சிம்பிளாக போட்டிருக்கேன்னா அவங்க கேட்ட பட்ஜெட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கேட்டாங்க, மூணாயிரத்தி ஐநூறுரூபா ஒருத்தன் கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்கும்போது அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணாமையும் நான் போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வந்து அதை தெளிவாக புரிய வைக்கிறேன். இப்போ இந்த டிசைனோட ப்ரைஸ் வந்து நான் லாஸ்ட்டாக வீடியோக்குள்ளே சொல்கிறேன். நான் ஆல்ரெடி போட்டல அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். நானே மறந்துட்டேன் அதுக்கு என்ன ரேட்டு சொன்னேன்ட்டு. அதோட ரேட்டும் வந்து அதில் இருக்கும். நான் அந்த ஃப்ரெஞ்ச் not work இதே மாதிரியே போட்டது அதில் அந்த ரேட்டு இருக்கும். நீங்கள் அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய்ட்டு அந்த வீடியோ லிங்க் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். இதே மாதிரி இன்னொன்றும் இருக்குது, ராமர் ப்ளூவில் போட்டிருக்கேன். அது இன்னும் நான் அந்த வீடியோ போடலை, இனிமே தான் போடணும். போடுறேன், எடிட் பண்ணி கூடிய சீக்கிரத்தில் டெய்லி பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ நேற்று வந்து ஒரே கஸ்டமர் கோல்டு ப்ளவுஸ்லாம் போட்டிருந்தோம்ல, அது வந்து ஒரே கஸ்டமர் மூணு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து நான் இது கூடவே தொடர்ந்து எடிட் பண்ணி போட்டுடுறேன். அதுக்கப்புறமா எனக்கு ஒரு ஒரு ஃபைவ் மந்த்ஸுக்கு முன்னாடி ஒரு யூஎஸ்லேருந்து ஆர்டர் வந்தது, பத்து ப்ளவுஸ் தொடர்ந்து. அந்த பத்து ப்ளவுஸ் அவங்களுக்கு நாங்கள் பண்ணி யூஎஸ்க்கு கொரியர் பண்ணோம். ஸோ அந்த ப்ளவுஸ் நான் இன்னும் நம்ம சேனலில் போடவே இல்லை. அதை கூடிய சீக்கிரத்தில் அந்த பத்து நாளைக்கு பத்து ப்ளவுஸ் போட்டுடணும் எப்படியாவதுன்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எடிட் பண்ண தான் டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நைட்டெல்லாம் நான் வந்து ரொம்ப ஒர்க் அதிகமாக இருக்கனால பண்ண முடிய மாட்டேங்குது, கோச்சிக்காதீங்க. தினம் ஒரு ப்ளவுஸ் எப்படினாலும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன் வித் ப்ரைஸோட. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட சாரியோட கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் கலர். ஸோ அதனால் நான் வந்து காப்பர் கலர் சுகர் பீட்ஸ், அந்த காப்பர் கலர் நாலாம் நம்பர் பீடு, இது எல்லாமே தான் வந்து யூஸ் பண்ணேன். ஸோ இதுக்கும் நான் யூஸ் பண்ணது என்னென்னா ப்ரிசியோ தான்.
ஸோ ப்ரிசியோ தான் நமக்கு வந்து பெஸ்ட்டு, என்றைக்குமே நல்லாயிருக்கும். அண்ட் அதே மாதிரி காப்பர் கட் பீடு, கட் பீடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுகர் பீடோட ஆட் பண்ணி அதை ஜிக்ஸாக் டைப்பில் வந்து போட்டுட்டேன். அந்த ஜிக்ஸாக் மாதிரி போடும்போது நடுவில் ஒரு கேப் கிடைக்குதுல்ல, அங்கே வந்து ஃப்ரெஞ்ச் not வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த கட் பீடுக்கு சென்டரில் சென்டரில் ஃப்ரெஞ்ச் நாட்டு, அந்த சாரியோட கலர் வந்து டார்க் மெரூனுன்றதுனால அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெஞ்ச் not வந்து நான் போட்டுக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் ஹேங்கிங்ஸ் வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் நம்ம ஃப்ரீயாக பண்ணி தருவோம் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு மூணு லேயர் நாலாம் நம்பர் வரா மாதிரியும் மூணு லேயர் சுகர் பீட் வரா மாதிரியும் போட்டு பண்ணி கொடுத்துட்டேன். டார்க் மெரூன் ஸ்டோன் ஒட்டி அது பண்ணியிருந்தேன். ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடி கொடியாக போயிட்டு ஒரு சமிக்கியோடு சேர்த்து ஒரு ஃப்ரெஞ்ச் not, ஒரு சமிக்கியோடு சேர்த்து ஃப்ரெஞ்ச் not, அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அழகாக இருந்தது, யூனிக் டிசைன், சிம்பிளாக. இப்போ ஏஜ் அதிகமாக இருக்கவங்கெல்லாம் கேட்பாங்க, ரொம்ப வந்து கிராண்டாக போடாதம்மா, த்ரெட்டு நிறையா வர மாதிரி போடுமா, சிம்பிளாக போடுமான்வாங்களே. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். கிராண்டாகவும் பார்க்க தெரியாது, அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்க்க, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னு இல்லாமல் மைல்டு கிராண்டாக தெரியும். நீங்கள் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து எல்லாருமே கிராண்டாக போடுவாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சம் ஏஜ் சின்னதாக இருக்கவங்க கிராண்டாக போடுவாங்க, கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கவங்க சிம்பிளாக தான் போடணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா சாரியோட கலர் த்ரெட்டு நிறைய வந்துடுது உங்களுக்கு. சமிக்கி வந்து உங்களுக்கு லைட்டாக தான் தெரியும், அதுவும் மைல்டாக ஆன்டிக் சமிக்கி தான் நம்ம வைப்போம். ஸோ அது உங்களுக்கு பார்க்கறதுக்கு லுக் வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ இந்த டிசைன் சிம்பிளாக மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் டேஸ்லேயே போட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸி டிசைன்ஸு. இப்போ நம்ம காலையில் உட்காடுறோம், இப்போ நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சிடுவேன் பத்தரை மணிக்கெல்லாம். இப்போ முடிச்சிடுறோன்னா பத்தரை மணிக்கு எனக்கு கிளாஸ் ஆள் வந்துடுவாங்க, சரிங்களா? நான் என்ன பண்ணுவேன்னா பத்தரை மணிக்கு எழு நான் எழுந்துக்கிறதே பத்தரை மணியாக தான் இருக்கும். ஏன்னா நான் தான் நைட்டில் தூங்க மாட்டேன்ல. நீங்கள் வந்து எல்லா வேலையும் முடிச்சிருவீங்கல்ல, அப்போ நீங்கள் ஒரு உட்காந்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஹவர் ஆறு ஹவர் போட்டிங்கனாலும் ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாளில் இதை முடிச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவேன். பகலில் வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்துப்பேன். ஒரு டென் தேர்ட்டிக்கு எழுந்துட்டு கிளாஸ்க்கு வருவாங்க. அப்போ ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டே அப்படியே சமையல் பண்ணிக்கிட்டே வந்து ஒர்க்கும் போடுவேன். நைட்டில் வந்து அப்படி கிடையாது. நைட் டென் ஓ கிளாக் எல்லாமே நம்ம கிளா வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சதும் நான் உட்காந்தேன்னா ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் விடிய விடிய போடுவேன் ஒர்க்கு. ஏன்னா நைட்டில் வந்து எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், எந்த டென்ஷனும் இருக்காது, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். எந்த பிரிண்ட்டு போடுறதா இருந்தாலும் சரி, எந்த ப்ளவுஸ் போடுறதா இருந்தாலும் சரி, நான் நைட்டில் தான் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து போட்டு முடிப்பேனே. விடிகாலம் வந்து டெய்லர்கிட்ட ரேப்பிடோ மூலியமாக கொடுத்து ஸ்டிச்சிங் பண்ணி வாங்கிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் நிறைய ஆர்டர்ஸ் வந்து பண்ணுறது. இந்த டூ டேஸ் த்ரீ டேஸ்லாம் முடியறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா பகலில் சான்ஸே இல்லை, எனக்கு ஃபோன் கால்ஸ் வரும், அண்டு கிளாஸ் எடுக்கணும், அண்ட் நம்ம சமைக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும் இல்லையா? அதனால் பகலில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம். நைட்னா எனக்கு ரொம்ப ஈஸி, நான் பீஸ்ஃபுல்லாக திங்க் யோசிப்பேன். அண்ட் அது மட்டும் இல்லை, ஏதாவது படம் சீரீஸ் ஏதாவது பார்த்துக்கிட்டே வந்து ஒர்க் பண்ணி கடகடன்னு அடிச்சு தள்ளிடுவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் தான் இதுக்கு மெயினாக தேவை. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக போட்டுடலாம். இந்த டிசைன் வந்து நான் டூ அண்ட் ஆஃப் டேஸில் போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க நம்புறதுக்கு, ஆனால் அதுதான் உண்மை. சுகர் பீடு எங்கெல்லாம் இருந்தோ ஃபஸ்ட்டு அதெல்லாம் தச்சிடுவேன். அதுக்கப்புறமா கட கட கடன்னு த்ரெட்டு என்ன பண்ணுவேன்னா ஒரு நாலஞ்சு ஊசியில் த்ரெட்டு எடுத்து போட்டு வச்சுப்பேன். ஸோ போட்டு போட்டு ஃப்ரெஞ்ச் நாட்டுக்காக ஒரு நாலஞ்சு பத்து ஊசி கூட போட்டு வச்சுப்பேன். அதை என்ன பண்ணுவேன்னா அந்த ஊசியை கீழே தரையிலலாம் வைக்க மாட்டேன். தர்மாக்கோல் இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக ஏதாவது இருக்கும் சோப்பு, இப்போ அதில் வந்து சொருவி வச்சுருவேன். சொருவி வச்சுட்டு எடுத்து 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 டக்கு டக்குன்னு போட்டு திருப்பி காலியானும் திருப்பி பத்து த்ரெட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து போட்டு போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய டெக்னிக்கு. நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு ஊசி எடுத்து நம்ம ஒரு ஃப்ரெஞ்சு நாட்டுட்டு போட்டு போட்டு திருப்பி நம்ம பண்ணதால் வேலைக்கு ஆகாது. ஸோ நீங்கள் ஒரு பத்து ஊசியில் ப த்ரெட்டு போட்டு வச்சுட்டு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு டக்கு டக்குன்னு போட்டிங்கன்னா ஈஸியாக வேலைக்கு வேலை முடிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த டிசைன் வந்து நான் எவ்வளோ வாங்கியிருந்தேன் அப்படின்னா த்ரீ தௌசண்ட் வாங்கியிருந்தேன். வித் ஸ்டிச்சிங்கோடு வாங்கியிருந்தேன் த்ரீ தௌசண்ட்னு. ஒன்றுமே இல்லை, ஈஸி டிசைன்ஸ் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டது நான் த்ரீ தௌசண்ட் வாங்கலை, ஃபோர் தௌசண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன், டூ ஃபைவ் ஒன்று வாங்கியிருந்தேன். ஏன்னா அது கொஞ்சம் வந்து ஒர்க் அதிகம், அதனால் இதுக்கு வந்து நான் த்ரீ தௌசண்ட் தான் வாங்கியிருந்தேன், ஸ்டிச்சிங்கோடவே வாங்கியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டிச்சிங்கோடு இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்டு ஸ்டிச்சிங்கோடு நான் வாங்கினேன் த்ரீ தௌசண்ட் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். இல்லை அதிகமானு சொல்லுங்கள், இல்லை கம்மினாலும் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு என்னோடய சேனலுக்கு. டெய்லி ஃபோர் தேர்ட்டிக்கு நம்மளோட சேனல்லேருந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து கரெக்டாக வந்துடும். என்றைக்காச்சும் ஒரு நாள் வீடியோ வந்து லேட்டாக எடிட் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் அப்படின்னா மட்டும்தான் டைமிங் வந்து லேட் ஆகிடும். ஸோ கோச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் டெய்லி போஸ்ட் போட்டிருக்கேன். ஆனால் ஃபோர் தேர்ட்டிக்கு வரலனாலும் four forty five five ஓ கிளாக்காவது வந்துடுவோம். ஸோ அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அடுத்து ஒரு நான் சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டாக இந்த மாதம் வந்த ஆர்டர்ஸ் வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் வந்திருக்கு. ஸோ அந்த பத்து ப்ளவுஸில் வந்து நாங்கள் வெற்றிகரமாக ஒரு ஏழு ப்ளவுஸ் முடிச்சிட்டோம். அந்த ஏழு ப்ளவுஸோட உங்களுக்கு வீடியோ நான் தொடர்ந்து போடுறேன். அப்புறம் யூஎஸ்லேருந்து ரெண்டு ப்ளவுஸ் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதுவும் வந்து பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு அதுவும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல, ஒரு அஞ்சு ப்ளவுஸ் வந்து பத்து ப்ளவுஸு ஷா யூஎஸ்லேருந்து வந்து பண்ணித்தர சொன்னாங்க. என்னையே ப்ளவுஸ் எடுத்து என்னையே பண்ண சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து நான் போடுறேன், டைம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பை பாய். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.